அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மள நிறைய நபர்கள் வெளிநாட்டில் இருப்பாங்க. நீண்ட கால சம்பாத்தியத்திற்கு பின்பாக தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய மனைவி மக்களையும் பார்ப்ப பார்க்க வேண்டும் என்பதற்காண்டி ஊருக்கு வருகை தருவார்கள். வரக்கூடிய அந்த நிகழ்வை ஃபோன் போட்டு சொல்லிடுவாங்க. சில நபர்கள் ஏர்போர்ட்டுக்கே போய் நேராக போய் சந்தித்து தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவாங்க. சில நபர்கள் வீட்டுக்கு வந்ததோட அந்த வீடு அதுவரை அமைதியாக இருந்த அந்த வீடு சந்தோஷ மிகுதியால் களை கட்ட ஆரம்பிச்சிடும். வீட்டுக்கு உள்ள நுழைஞ்சதோட ஆற தழுவி வரவேற்பது ஒரு விதம், மனைவி பிள்ளைகளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் ஒரு விதம், உபசரிப்பு ஒரு விதம். அந்த வீடே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அன்றைய தினம். எப்படி நீண்ட காலத்துக்கு பின்னால தன்னுடைய கணவனையோ தன்னுடைய தந்தையோ சந்திக்கக்கூடிய அந்த உறவினர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறதோ, அது போன்றுண்டான ஒரு மகிழ்ச்சியை இறைவன் ஒரு அடியானின் மூலமாக பெறுகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸை நபி தோழர் அபூ ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. சஹீஹ் இப்னு மாஜா, முஸ்னத் இமாம் அஹ்மது போன்ற ஹதீஸ் நூல்களில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. மா வத்தன ரஜுலும் முஸ்லிமுன் அல் மஸ்ஜித லி ஸலாத்தி வ திக்ரில்லா. எந்த ஒரு மனிதன் நீண்ட காலம் இடை தொடர்பை விட்டு வெளியே இருந்து திடீரென்று அவன் மனசுல தோணுது, அல்லாஹுனுடைய பள்ளிக்கு போய் அல்லாஹு தொழுகணும், அல்லாஹுவை நினைவு கூறணுங்கிற அந்த எண்ணத்தில் உளப்பூர்வமாக பள்ளி வாசலுக்கு வருகிறானோ, இப்படிப்பட்ட அந்த மனிதனை பார்த்து அல்லாஹு தாலா ரொம்ப சந்தோஷப்படுகிறான். அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட மனுஷனை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். எப்படிப்பட்ட மகிழ்ச்சி தெரியுமா? நீண்ட காலம் தொடர்பிலே இல்லாத, நீண்ட காலம் நேரம் பார்க்க முடியாத வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த நபர்களை திடீரென்று சந்திக்கக்கூடிய நேரத்தில் அந்த குடும்பத்தவர்களும் அந்த பெற்றோர்களும் மனைவி மக்களும் நேர பார்த்ததோடு ஏற்படக்கூடிய அந்த மகிழ்ச்சியை போன்று நீண்ட காலம் இறை தொடர்பிலே இல்லாத ஒரு மனுஷன் பள்ளிவாசலின் பக்கம் வருகிறான் என்று தெரிந்ததோட ரப்புல் ஆலமீன் ரொம்ப சந்தோஷம் அடைகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யோசித்து பாருங்களேன், நம்ம பள்ளிவாசல்ல வந்து நம்ம தொழுது இறைவனை திக்ரு செய்வது என்பது நம்மளுடைய நேர்வழிக்கும் நமக்குண்டான நன்மைக்கும் நாம் சோனம் செல்வதற்குண்டான பாதையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம். ஆனால் படைத்த இறைவன் அந்த பாதையை நாம் தேர்ந்தெடுத்து வந்துவிட்டோம் என்பதில் ரொம்ப அகமகிழ்கிறான் என்றார். இறைவனுடைய அன்பு எத்தகையது!